கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லட்டுமா? தாளிக்கிறதுக்காக வெங்காயம் வாங்கினா அது மனைவி, தாலி கட்டிட்டமேனு வெங்காயம் உரிச்சா அது கணவன். கை தள்ளி சாப்பிட்டா நல்லதா, ஸ்பூன்ட்ட சாப்பிட்டா நல்லதாக்கு பதில் என்ன தெரியுமா? உழைச்சி சாப்பிட்டாதான் அது நல்லது. உழைச்சி சாப்பிட்றது யாருன்னா எங்கள் மனைவிகள். மனுஷனுக்கும் புருஷனுக்கும் என்ன வித்தியாசம்? தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணா மன்னிப்பு கேட்டா அவன் தான் புருஷன். சின்ன வீடு என்ற படம் எடுத்து ஆண்களுடைய பெரிய மனதை காட்டின உங்ககிட்ட நான் பேசணும்னு அவசியமே இல்லை. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு செய்ய பக்குவமா அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. யாராவது அப்பா கையில கொடுத்து போடுன்னு சொன்னாங்களா? உங்களுக்குலாம் ஒரு டிப்ஸ் சொல்றேங்க. உங்க வீட்டுக்காரரு டெய்லி 50 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். 500 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். நடுவர் ஏன் தாடி வச்சிருக்காரு தெரியுமா? என் காதலி முத்தமிட்ட இடத்திலே சூரியன் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வைத்திருக்கிறார் ஒரு தாடி. அதற்கு காரணம் ஒரு லேடி. லேடிக்காக செலவழிக்கிறது பூரா தாடி தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஆம்பளை பொண்டாட்டி சொல்றதை பூரா கேட்கறான், ஒரு கணவன் மனைவி சொல்றதெல்லாம் கேட்கறான்னா என்ன அர்த்தம்? அவதான் சிக்கனவாதி, அவதான் அஞ்சரைப்பட்டியில சேர்த்து வச்சு உங்களோட அஞ்சாத காலத்துலயும் செலவழிப்பா. பஸ் படிக்கட்டுல இந்த கணவன் பூரா தொங்கிக்கிட்டே போறான். உள்ள இருக்கிற ஒரு மனைவிக்கு கோவம் வந்துருச்சு. ஏ எருமை மாடு உள்ள வாடா அப்படின்னா, அதுக்கு பையன் சொல்றான், எருமை மாடு உள்ள வந்தா பசுமாடு பஞ்சர் ஆயிரும், பரவாயில்லையா?